வந்து தமிழ் வளர்கிறது, தமிழ் வளர்க்கிறது. ஆமாம், தமிழ் படிப்பவர்களையும் அது வளர்த்து கொண்டு தான் இருக்கிறது. நம்மிடையே இருக்கும் ஒரு தமிழ்ச்சங்க உறுப்பினர் வந்து வலை ஒலி துவங்க போகிறார்கள். ஸோ அதை துவக்கி வைக்க யாரை கூப்பிடலாம்? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவங்களுக்கு இந்த வலை ஒலியை பற்றி பயிற்சி பட்டறையில் ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்த ஆசிரியரையே நாம் வந்து இப்போ மேடைக்கு அழைக்கிறோம். திருமதி தீபிகா அருண் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருமதி தீபிகா அருண் அவர்களை கௌரவிக்க திருமதி ஸ்ரீவித்யா அவர்களை அழைக்கிறோம். அடுத்து வர விஷயத்துக்கு எல்லாரும் உங்கள் அலைபேசியை தயாராக வச்சுக்க சொல்லுங்கள். ஏன்னா இப்போ வந்து வலை ஒலி துவக்கம் நிகழப்போகிறது. ஸ்ரீவித்யா அவர்களுடைய வலை ஒலியின் பெயர் வந்து சொல் அலை. சொல் அலை அலையாக வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். சொல் அலை பாட்காஸ்ட் ஸ்ரீவித்யாவுடன். வலை ஒலிங்கிறதுனால அலைபேசியிலே செய்திடலாம் அப்படின்னு சொன்னதுனால அலைபேசியில் செய்து கொண்டிருக்கிறார்கள். துவக்க விழா நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா இன்னிலேருந்து எல்லாரும் கேட்கலாம். சொல்லலை ஆரம்பித்தாகிவிட்டது. ஒரு முன்னுரையை வந்து அவங்க இப்போ நமக்காக ப்ளே பண்ணி காமிப்பாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான சொல் அலை வலை ஒலியில் ஒலிப்புத்தக நேரம். கதை அலை. புதிய ஆத்திச்சுடி கதைகள். ஆசிரியர் ஸ்ரீவி ஐயா. அத்தியாயம் 1. அச்சம் தவிர், ரெசிஸ்ட் ஃபியர். அந்த மாநகரத்தின்
அனைவரும் யூடியூப், ஸ்பாட்டிஃபை மற்றும் ஆப்பிள் பாட்காஸ்டில் இருக்கும். எல்லாரும் இது குழு சேரணும்னு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன். தயவு செய்து இதை நீங்கள் எல்லாருமா சேர்ந்து ஊக்குவிக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு இதை துவங்க மிகவும் உதவியாக இருந்த என்னுடைய ஆசிரியை தீபிகா அருண் அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நான் நன்றி கூறிக்கொண்டே தான் இருக்க வேண்டும். ஒரு 6 மாதம் முன்னாடி வந்து பாட்காஸ்ட்னா என்னன்னுலாம் எனக்கு தெரியாது, அப்படின்னா என்னன்னே தெரியாது, அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னே தெரியாது. அந்த 6 மாசத்துல என்னை இப்படி வந்து ஒரு ஆளாக உருவாக்கிய அவர்களுக்கு, அவர்களுடைய நேரத்தை எனக்கு கொடுத்ததற்கு மிகவும் நன்றி கடன்பட்டிருக்கிறேன். நன்றி. இந்த மாதிரி ஒரு தமிழ் சங்கம் எங்களை மாதிரி திறமைகளை எல்லாம் ஊக்குவிக்கிறார்கள். அவர்களுக்கும் மிகவும் நன்றி கடன்பட்டிருக்கிறேன். என்னுடைய ஒரு தந்தையார் சென்ற வருடத்தில் நான் இழந்தேன். மிக நிறைய உறவுகளை சம்பாதித்து விட்டேன் இந்த தமிழ் சங்கம் மூலமாக. அதற்காக நான் மிகவும் நன்றி கூற விரும்புகிறேன். தமிழ் சங்க தலைவர்கள் மற்றும் நிர்வாக குழுவினர் அனைவருக்கும் நன்றி.
தீபிகா அருண் அவர்களை சில வார்த்தைகள் கூறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பேசணும்னு வச்சுருந்த ஸ்கிரிப்டை வந்து அபஸ்வரம் சார் வந்து பேசிட்டாரு. அதாவது இந்த இன்விடேஷன் ஃபஸ்ட்டு எனக்கு கிடைக்கும்போது SP Muthuraman, oh my God, அப்புறம் வந்து Kathadi Ramamurthy, oh my God, Abaswaram Ramji, oh my God அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்த்தா என் பேர் இருந்தது. அதான் நான் நினச்சேன், இதை பார்க்கும்போது இவங்க எல்லாரையும் தெரியும், யாரா அது தீபிகா அருண் அப்படின்னு எல்லாரும் யோசிப்பாங்கன்னு பார்த்தா, ஆக்சுவலி நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் வந்து என்னையும் ஒரு ஆளாக ரெக்கக்னைஸ் பண்ணி அவரோட ஸ்பீச்சில் பேசினது வந்து ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அவங்க அவங்க துறைகளில் பெரிய ஜாம்பவான்கள். நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் இந்த கதை ஓசை அப்படிங்கிற ஒரு பாட்காஸ்ட்டை ஒரு 6.5 வருஷமாக பண்ணிட்டு வரேன். சிட்டுக்குருவி அப்படின்னு குழந்தைங்களுக்கான ஒரு தமிழ் பாட்காஸ்ட்டும் பண்ணிட்டு வரேன். இந்த முயற்சியோட முதற்கண் இது ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் உச்சரிப்பு வந்து ஒரு மாதிரி இறங்கிட்டே வருது. பொன்னியின் செல்வன் படம் வந்தது, அதை போய் பார்க்கும்போது சோழர்கள் அப்படிங்கிறாங்க. என்னடா சோழர்கள்ங்கிறீங்க? பொன்னியின் செல்வன் படத்தில் வந்து சோழர்கள், பழுவேட்டரையர் இப்படிதான் பேசியிருந்தாங்க. அதை கேட்கும்போது காதுல ரத்தம் வருது. ழ ள ல ண ஒரு ஒரு எழுத்தும் வந்து தெளிவாக உச்சரிக்கப்படணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். மும்மொழி கொள்கை, சரி சரி அதெல்லாம் பற்றி பேச வேணாம். ஆனால் இப்போது மும்மொழியெல்லாம் விடுங்க, நம்ம ஒரு மொழியை எடுத்துப்போமே, அந்த ஒரு மொழியே இங்கே வந்து என்ன ஆகுமோங்கிற ஒரு ஒரு கவலைக்கிடமான ஒரு நிலைமையில இருக்கும்னு எனக்கு தோணுது. ஆனால் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்தப்புறம் எனக்கு ஒரு ஹோப் வந்திருக்கு.
இவ்வளோ பேர் வந்து தமிழுக்காகவும் ஒரு தமிழ் சங்கமாக இணைந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது எனக்கு ஒரு நம்பிக்கை வருது. ஏன்னா நான் அந்த சிட்டுக்குருவி பாட்காஸ்ட் ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்கல்ல, தமிழ் புத்தகங்கள் படிக்கிறாங்களா? முதல்ல புத்தகங்கள் படிக்கிறாங்களா, அங்கேருந்து ஆரம்பிக்கிறோம் நம்ம. ஆனால் தமிழ் புத்தகங்கள் படிக்கிறதுங்கிறது, எனக்கு 10 வயசில் ஒரு குழந்தை இருக்கா. அவள் வந்து ஒரு புத்தக புழு, ஒரு நாளைக்கு 300-400 பக்கங்கள் படிப்பா. ஆனால் ஆங்கில புத்தகம், தமிழ் புத்தகம் இல்லை. அது ஏன் அப்படிங்கிறத வந்து நான் ரொம்ப நேரமாக தேடுறேன். இந்த ஆங்கில புத்தகங்கள், இந்த பிக்சர் புக்ஸ்னு சொல்கிறோம்ல, அந்த ஒரு 1.5 வயசு 2 வயசு குழந்தைக்கு கிடைக்கிற அந்த புத்தகம் வந்து இங்கிலீஷில் இருக்கிற மாதிரி கலர் கலராக அழகழகா தமிழில் இல்லை. அப்போ எப்படி அந்த ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் தமிழ் புத்தகம் படிக்கிறதுல? அதுவும் இன்னைக்கு எழுதப்படுற குழந்தை இலக்கியங்கள் அப்படிங்கிறதுல அங்கேயே ஒரு அஜெண்டா வந்துடுது, உள்ள ஏதோ ஒரு அஜெண்டா வச்சிடுறாங்க அங்கே. அப்போது அந்த குழந்தைக்கு வந்து தமிழ் புத்தகம் படிக்கிறதுங்கிறது ஏதோ ஹோம்ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடுது. ஸோ தமிழ் படிக்கிறதுங்கிறது குறைஞ்சிட்டு வருது, படிக்கிறதுங்கிறதே குறைஞ்சிட்டு வருது. இங்கேயே ஒரு குழந்தை ஃபோன் வச்சுட்டு தான் உட்காந்துருக்கு. ஃபோன் அப்படிங்கிற அந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை வந்து புத்தகங்களால் ஈடு கொடுக்க முடியல. சரி, வேற என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது தான் இந்த சிட்டுக்குருவி பாட்காஸ்டோட ஐடியா வந்தது. நல்ல தமிழ் உச்சரிப்பில் ஆங்கிலம் கலக்காம சின்ன சின்ன கதைகளை குழந்தைங்க கேட்கறது மூலமா நல்ல உச்சரிப்பு அந்த குழந்தைக்கும் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில ஆரம்பிச்சது. அந்த நம்பிக்கை இங்க வந்தப்புறம் எனக்கு ஜாஸ்தியா இருக்கு. உங்களோட முயற்சிகளுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இப்போ இந்த ஸ்ரீவித்யா பத்தி நிச்சயமா சொல்லணும். நான் வந்து ஒரு 6.5 வருஷமா பாட்காஸ்ட் பண்ணிட்டு இருந்தாலும் சில கல்லூரிகளில் நான் வந்து பாட்காஸ்டுக்கான ஒரு கெஸ்ட் லெக்சரராகவும் இருக்கேன். ஆனால் 1-on-1 class அப்படின்னு நான் இது வரைக்கும் எடுத்ததில்லை. ஸ்ரீவித்யா தான் என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட். எந்த கல்லூரியில் சேர்றது? ஸோ நான் வந்து முதல்ல யோசித்தேன், 1-on-1 செஷன்லாம் எடுக்கணுமா, அது வந்து ஒர்க் ஆகுமா அப்படின்னு எனக்கு நிறைய வந்து தயக்கங்கள் இருந்தது. ஆனால் ஸ்ரீவித்யாவோட அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அது வந்து ரொம்ப ரொம்ப பிரமிக்கத்தக்கதாக இருந்தது. அதுவும் உங்களில் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், அவங்களோட வாழ்க்கையில் வந்து தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்கள இறக்கக்கூடிய ஒன்றாவே இருந்த போதும் அந்த பாட்காஸ்ட் கிளாஸ்க்கு அவங்க வந்து அவங்க பண்ணுற அந்த முயற்சி வந்து நிஜமாவே வந்து ஒரு இன்ஸ்பிரேஷ்னலாக இருந்தது எனக்கு. சொல் அலை அப்படிங்கிற அந்த ஒரு பாட்காஸ்ட் இன்னைக்கு மகாகவி தமிழ்ச்சங்கத்தோட, மகாகவி பாரதி தமிழ்ச்சங்கத்தோட இணைந்து ஒரு தமிழை வந்து இன்னொரு பரிமாணத்துக்கு எடுத்துட்டு போகிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. அதில் நானும் எனக்கும் ஒரு பங்கு இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு. என்னையும் இந்த பெரிய ஜாம்பவான்களோட ஒரு இன்விடேஷன்ல என் பேரை பார்க்கறதே பெரிய விஷயமா இருந்தது. ஒரு ஈவெண்ட்ல என்னால் பங்கேற்க முடிஞ்சதுக்கு உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you.
முதலாவதாக, ஒரு அறைக்குள்ளே நடக்கக்கூடிய எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் உலகம் தெரியக்கூடிய அளவுக்கு கொண்டு போவதற்கு நமக்கு ஒரு அருமையான சகோதரர் ஒருத்தர் நமக்கு கிடச்சிருக்காரு, வீடியோகிராஃபர் விஜய் கணேஷ். விஜய் கணேஷ்க்கு முதல்ல தீபிகா அருண் அவர்கள் இந்த நூல்களை வழங்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி களை கட்டி நிற்குதுன்னு சொன்னீங்கன்னாக்க அதை கொண்டு போகிறதுக்கான திறமை சில பேர்கிட்ட உண்டு. நம்ம ஒரு 4-5 தொகுப்பாளினிகளை தயாரிச்சிருக்கிறோம், அந்த பெருமை நமக்கு இருக்குது. இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை கட்டுக்கோப்பாக மிக அருமையாக பேசி கொண்டு சென்ற நம்முடைய நிர்வாக குழு உறுப்பினர் மகாலட்சுமி அவர்களுக்கு இந்த புத்தகத்தை அவர்கள். இந்த நிகழ்ச்சியில் நாடகத்தில் மியூசிக் போடுறதுலேருந்து எல்லாத்தையும் செய்யக்கூடிய சவுண்ட் இன்ஜினியர் எல்லாம் நம்ம ஆட்கள் தான். நாங்கள் வெளிலேருந்து யாரையும் கேட்பல, விஜய் கணேஷ் தவிர. விஜய் கணேஷ் நம்ம குடும்ப உறுப்பினர். அடுத்து சவுண்ட் இன்ஜினியராக தொழில்நுட்பத்தில் முக்கியமாக பங்களிக்கக்கூடிய நம்முடைய காமாட்சி அவர்களுக்கு இந்த புத்தகத்தை தீபிகா அருண் அவர்கள் வழங்குவார்கள். இந்த 3 பேர் எப்படி முக்கியமோ அது மாதிரி இன்ன நிகழ்ச்சியில் setting the stage on fire என்ற ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அப்படியே அந்த அரங்கமே அதிர்ச்சி இல்லை ஒரு 15 நிமிடங்களுக்கு. அவங்க எல்லாரையும் சிறு குழந்தைகள்லேருந்து 60 வயது கடந்தவர்கள் வரைக்கும் சுழல விட்டு ஆட விட்ட உமேஷ் அவர்கள், அவருக்கு ஒரு மிகப்பெரிய கரவொலியை நம்ம கொடுக்கணும். மிக சிறப்பான பங்களிப்பு அவர் செஞ்சுட்டு வராரு. அவருக்கு நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் தீபிகா அருண் அவர்கள் இந்த புத்தகங்களை வழங்குவார். இந்த புத்தகங்கள் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆச்சு. கரவொலி நல்லா கேட்கணுங்க. மீண்டும் நாம் அனைவரும் ஆகஸ்ட் 10ஆம் தேதி மாலை 5 மணிக்கு நம்மளோட கிளப் ஹவுஸில் கூடுவோம். நம்முடைய அழைப்புதலை ஏற்று சரவணன் அவர்கள் நம்முடைய நலச்சங்கத்தினுடைய உதவித் தலைவர் வந்திருந்தார். அவசரமான வேலை இருந்தது, ஒரு வந்து அவர் நமக்கு சிறப்பு செஞ்சதற்காக அவர்கள் நாம் நன்றி பாராட்டுகிறோம். நன்றி.
நன்றியுரை நவில திரு நாகராஜன் ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
இயல், இசை, நாடகம் என்ற முக்கணிகளையும் சாறு புழிந்து ரசமாக பருகிக் கொண்டிருக்கும் அவையோர்களுக்கு எங்களது மகாகவி பாரதி தமிழ்ச் சங்கத்தின் நண்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலில் உங்களிடம் ஒரு சிறு மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறோம். ஆமாம், நாங்கள் வழங்கிய தேநீரில் உங்களுக்கு இனிப்பு போடலாமா என்று கேட்டோம். ஆனால் நாங்கள் வழங்கிய நிகழ்ச்சிகளில் இனிப்பை அள்ளி கொட்டி கொடுத்து உள்ளோம். தத்தி தத்தி நடந்து வந்த எங்களது சங்கம் இரண்டாவது அகவையை முடித்து இன்று மூன்றாவது அகவையை நோக்கி செல்லும் பொழுது துள்ளி குதித்து ஓடுகிறது. ஆமாம், இந்த 2 ஆண்டுகளில் எவ்வளவு இமாலய வளர்ச்சி கண்டுள்ளது தெரியுமா? இதற்கெல்லாம் காரணமாக இருந்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை சிரம் தாழ்த்தி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்பது 1.75 அடியில் உலகளந்த தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் வாக்காகும். தங்களது பொன்னான நேரத்தில் தமிழன்னையின் பெயர் கொண்ட காதலால் இன்று ஒரு நாள் ஒதுக்கி எங்களிடம் வந்து எங்களை வாழ்த்தி பரிசுகளும் நல்கி நூல்களும் வெளியிட்டு முத்தான கருத்துக்களை எங்களது வளர்ச்சிக்கு உதவிய காரைக்குடி நகர்தந்த கலைத்தாயின் புதல்வன் எங்கள் இங்கு வந்துள்ள திரு அபஸ்வரம் ராம்ஜி அவர்களுக்கும் வலை ஒலி நிபுணர் திருமதி தீபிகா அருண் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது போன்ற ஒரு விழா நடக்கும் பொழுது இந்த நால்வரையும் நாம் கூட்டி வந்து சிறப்பு கவிஞ விருந்தினர்களாக அழைப்போம் என்பதை முன்கூட்டியே அறிந்த கவியரசர் கண்ணதாசன் ஒரு தீர்க்கதரிசி. ஆமாம், அவர் அன்றே சொல்லிவிட்டார். அந்த 4 பேருக்கு நன்றி. ஆமாம், நாங்களும் உங்கள் 4 பேருக்கும் நன்றியை சொல்கின்றோம். கவிஞர் வாலி மட்டும் என்ன, நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை என்று எனக்கு என்று பாடிவிட்டு சென்றுள்ளார். ஆமாம், இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்புற நடத்துவதற்கு உதவியாயிருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்ல எங்களுக்கும் வார்த்தை இல்லை. நன்றி இல்லாத ஒரு வார்த்தையை நாங்களும் தேடி பார்த்தோம். ஆனால் அதற்கு ஈடான ஒரு பதத்தை எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே நன்றி என்ற வார்த்தையை நான் இங்கு பயன்படுத்துகின்றேன். கடந்த 2 ஆண்டுகளாக இம்மி பிசகாமல் வழிநடத்தி இந்த தமிழ்ச் சங்கத்தை இவ்வளவுக்கு வழிநடத்தி இன்று வெற்றி விழா காணும் தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் திரு சாய்ராம் ஐயா, திரு ஸ்ரீவி ஐயா, திரு துரை தியாகராஜன் ஐயா போன்றவர்களை நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். பிரசவ ரூமில் மனைவியை அனுப்பிவிட்டு வெளியே பரிதவிக்கும் கணவன்மார்கள் போல் இந்த நிகழ்ச்சி சிறப்புற நடைபெற வேண்டும் என்ற பரிதவிப்பில் இருந்தார்கள். ஆனால் இன்று கண்ணா லட்டு தின்ன ஆசையா சார், சுகப்பிரசவம் என்று செவிலியர் 2 குழந்தைகளை ஆணொன்று பெண்ணொன்று கொண்டு வந்து அவர்களது மடியில் கிடத்தியதை போன்று இன்று பரவச மேடையில் இருக்கின்றார்கள். அந்த நிர்வாகிகளுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தெல்லு தமிழில் தேனமுதை திகட்டாமல் வழங்கிய பங்கேற்பாளர்கள். ஆகா, ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு முத்து, ஒன்றை ஒன்று விஞ்சும் வண்ணம் இருந்தன. இந்த நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்ற அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா என்று பாடலாம். ஆஹா, எங்களது பூர்வா குடியிருப்புக்கு வாருங்கள். திரு சாய்ராமையா, திரு ஸ்ரீவி ஐயா, உமேஷ் போன்ற துரோணாச்சாரிகள் கல்வட்டால் நீங்கள் பட்டி தீட்டிய வைரமாக மாறிவிடுவீர்கள். அந்த பங்கேற்று பயிற்றுவித்தவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும். ஆமாம், எவ்வளவு பெரிய நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதற்கு அரங்கம் சரியாக அமைந்தால்தான் அந்த நிகழ்ச்சி முற்று பெறும். அந்த வகையில் இந்த அரங்கத்தை எங்களுக்கு கொடுத்த திரு அனீஷ் நிர்வாகி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த திரு அவஸ்வரம் ராம்ஜி ஐயா அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தங்கு தடையற்ற ஒலிபெருக்கி சாதனங்களை அமைத்து கொடுத்த ஸ்ரீ ஆடியோ அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று நடந்த இந்த நிகழ்ச்சிகளை நாளை நமக்கு மலரும் நினைவுகளாக நாம் பார்க்க துடிப்போம். ஆம், சிறந்த காணொலியை வீடியோவை வடித்து நமக்கு காணொலியை ஏற்பாடு செய்து கொடுத்த திரு விஜய் கணேஷ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நட்பின்பால் கொண்ட இலக்கணத்தால் தமது நண்பர்களோ குருவு போன்றவர்களை அழைத்து வந்து சிறப்பு விருந்தினராக இந்த இடத்தில் கொண்டு வந்த திரு சாய்ராம் ஐயா அவர்களுக்கும் திரு வித்யா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பூர்வாவிலிருந்து நம்மை இங்கு அழைத்து வந்து திரும்ப பாதுகாப்பாக நம்ம அழைத்துச் செல்லும் மகிழ்வுந்து ஓட்டுரைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். செவிக்குணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்றார் வள்ளுவர். இங்கு செவிக்கு, சிந்தனைக்கு, கண்ணுக்கு எல்லாவற்றுக்கும் நாங்கள் விருந்து வழங்கிவிட்டோம். இருந்தாலும் மதிய நேரம் அல்லவா, வயிற்றுக்கும் சிறிது உணவு தேவைப்படுகிறது. இந்த உணவை உபசரித்து நமக்கு வழங்கும் ஹோட்டல் ஆனந்தா நிர்வாகத்தினருக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது வீட்டு நிகழ்ச்சிகளை விட நண்பர்கள் வீட்டு நிகழ்ச்சியில் டேய் நண்பேண்டா என்று சொல்லிக்கொண்டு நாம் துள்ளி திரிந்து உதவி செய்வோம், வேலை செய்வோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் தன்னார்வலராக இருந்து எல்லா உதவிகளையும் செய்த தன்னார்வலர்களுக்கும் திரு நண்பர் பாலாஜி அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதியாக ஒன்று, பார்வையாளர்களாகிய நீங்கள்தான் எங்களுக்கு முக்கியமானவர்கள். உங்களுடைய அன்பும் உபசரிப்பில் தான் நாங்கள் இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்திருக்கின்றோம். எனவே தொடர்ந்து உங்களது ஆதரவையும் அன்பையும் எங்களுக்கு அளிக்குமாறு கேட்டுக்கொண்டு, நீங்கள் தான் எங்களுடைய நிகழ்ச்சியின் உரைக்கல். நீங்கள் பார்த்து உரைத்து பார்த்து எங்களது நிகழ்ச்சிகளின் நிறையும் குறையும் கண்டு நிறைகளை உங்களது நண்பர்களிடம் சொல்லி இதன் சங்கத்தில் உறுப்பினர்களாக ஆக்குங்கள். குறைகளை எங்களிடம் சுட்டிக்காட்டுங்கள், நாங்கள் திருத்திக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் நன்றி கூற யாரும் விடுபட்டிருந்தால் மன்னிக்கவும். மறுபடியும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த நிகழ்ச்சியாக தேசிய கீதம் பாடப்படும்.